தவெகவில் இணைய வேண்டும் என்று அப்படின்னா ஒரு திட்டமோ கனவோ எனக்கு கிடையாது. நிலைமைகள் எதையும் நான் உருவாக்கவில்லை, நிலைமைகள் என்னை உருவாக்கியது. நான் திராவிட இயக்க சொற்பொழிவாளனாக ஆயுள் பரியந்தம் உரையாற்றிவிட்டு தான் உயிர் துறப்பேன் என்று ஒரு வைராக்கியத்தோடு இருந்தவன் தான் நான். அதற்கு அனுமதியையும் வாய்ப்பையும் திராவிட முன்னேற்றக் கழகம் தரவில்லை, தர மறுக்கிறது. தவெகவை தலைவர் தம்பி விஜய் தொடங்கிய அன்றைக்கே சன் நியூஸ் கேள்விக்களத்தில் நெறியாளர் குணசேகரனிடத்தில் இதை நான் திமுகவின் நீட்சியாகத்தான் பார்க்கிறேன் என்று அன்றைக்கே பதிவு செய்தேன். ஒரு காலத்தின் தேவையாக இந்த கட்சி தொடங்கப்பட்டிருப்பதாக அன்றைக்கே நான் சொன்னேன். அவர் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன நிமிடமே என்னுடைய இதயத்தின் எல்லா அறைகளையும் விஜய் ஆக்கிரமித்தார். அந்த கொடியில வாகை பூக்களை வைத்தார். உட்கார் எதிருண்டல் காஞ்சி எயில் காத்தல் நொச்சி என்று ஒரு பழைய பாட்டு இருக்கிறது. தமிழர்கள் போருக்கு போகிற பொழுது ஆனை சேனை சூழ மாற்றானோடு மல்லுக்கட்ட மன்னர்கள் புறப்படுகிற பொழுது வாகை பூக்களை சூடிக்கொண்டு போறதை அதில் வைத்தார். சேர நாட்டின் அடையாளம் யானை, அதையும் அதில் பதிவு செய்தார். விஜய் ஒரு நடிகராக பார்த்த நான் இந்த யானையையும் வாகை பூக்களையும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கையும் அவர் உச்சரித்த பொழுது ஒரு பண்பாட்டு அடையாளங்கள் மீது ஒரு காதலும் அதை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற தாகமும் விஜய்க்கு இருப்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அதற்கு பிறகு அவருடைய பயணத்தில் சில சறுக்கல்கள் இருந்தாலும் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டின் வரலாற்றில் இவ்வளவு பெரிய கூட்டத்தை ஈர்க்கிற ஒரு தலைவனை இந்த நாடு எனக்கு இப்போதுதான் காட்டுகிறது.
அதாவது எம்ஜிஆருக்கு வரல, அம்மையார் ஜெயலலிதாவுக்கு வரல, ஐயா கலைஞர் கருணாநிதிக்கு வரல, அவங்களுக்கு வராத கூட்டம் விஜய்க்கு வந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நினைக்கிறேன். ஏன்னா பகலிலேயே கூட்டம் கூடுகிறது.
இரவு கூட்டத்துக்கு அனுமதி இல்லை, அதனால் பகலில் தானே கூட முடியும்.